அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் அன்பியாஹி வல் முர்சலீன் நபியினா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மாயின் வமன் தபிஅஹும் பிஇஹ்சானின் இலா யௌமித்தீன். அம்மா பாய். Laaiqa FM வாசகர்களுக்கு சுவனத்தின் காணிக்கையாம் சலாத்தினை எத்தி வைப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இஸ்லாத்தில் பெண்களின் உரிமை பாதுகாப்பானதா அல்லது ஒடுக்கப்பட்டதா எனும் மணிமகுடத்தை ஏந்தியவளாகிய நான் உங்களிடத்தில் பல கருத்துக்களை முன்வைக்கலாம் என நினைக்கிறேன். உங்களோடு இக்கருத்துக்களை பகிரப்போகும் நான் உங்கள் தோழி வஸ்னா ஜஹாங்கீர் அலி. இவ்வரிய வாய்ப்பை தந்த வல்லநாயன் அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். அல்ஹம்துலில்லாஹ். இஸ்லாத்தில் பெண்களின் உரிமைகள் பாதுகாக்கப்பட்டதா அல்லது ஒடுக்கப்பட்டதா? பெண்கள் உரிமை என்றால் ஆக்ஸ்போர்ட் அகராதியில் சமூகவியலிலும் சட்ட ரீதியிலும் பெண்களுக்கு ஆண்களோடு இருக்கின்ற சமத்துவத்தை உருவாக்கித் தருவதை குறிக்கிறது. இஸ்லாத்தில் பெண்களின் உரிமையை பற்றி மேற்கத்திய நாடுகள் எப்படி சித்தரிக்கிறார்கள் என்பதை நாம் பார்த்தோமேயானால், இஸ்லாத்தில் பெண்களுக்குரிய உரிமை அவர்களை பாதுகாக்கவில்லை, அடிமைப்படுத்தியே உள்ளது என நம்ப வேண்டி வரும். பெண் சுதந்திரம் பற்றிய மேற்கத்திய பார்வையானது பெண்களின் உடல்களை வெளிக்காட்டி அவர்களின் கௌரவத்தை இழக்கச் செய்து அவர்களின் ஆன்மாவை இழிவுபடுத்துவதைத் தவிர வேறொன்றும் இல்லை. மேற்கத்திய சமூகமானது பெண்களின் நிலையை உயர்த்துவதாக எண்ணி உண்மையில் அவர்களை தரம் தாழ்த்தி அவர்களை ஒரு தாசியாகவும் வப்பாட்டிகளாகவும் சமுதாயத்தின் வண்ணத்து பூச்சிகளாகவும் மாற்றியிருக்கிறார்கள். மேலும் கலை கலாச்சாரம் என்ற போர்வையில் விபச்சாரத்தில் ஈடுபடுத்துபவர்களின் கைகளிலும் உல்லாசத்தை நாடுபவர்களின் கைகளிலும் பெண்கள் வெறும் கருவிகளாக பயன்படுத்தப்பட்டு வருகிறார்கள். ஆனால் நம் இஸ்லாமிய மார்க்கத்தில் பெண்களுக்குரிய உரிமைகளை 1400 ஆண்டுகளுக்கு முன்பே வழங்கியது. ஐயாமுல் ஜாஹிலியா, அறியாமை காலம் என்று அறியப்பட்ட காலத்திலேயே இஸ்லாம் பெண்களுக்குரிய உரிமைகளை வழங்கியது. நாம் வரலாற்று பக்கங்களை ஆராய்ந்து பார்த்தோமேயானால், பாபிலோனியா நாகரிகத்தில் ஒரு ஆண் கொலை செய்தால் அவனை தண்டிப்பதற்கு பதிலாக அவனது மனைவிக்கு மரண தண்டனை அளித்தார்கள். அதேபோல் கிரேக்க நாகரிகத்தில் பெண்டோரா எனும் பெண்ணை அவர்களே கற்பனை செய்து கொண்டு அவளே தவறையும் துயரையும் தருபவள் என்று நம்பினார்கள். மேலும் பெண்கள் மகிழ்ச்சிக்கும் மஞ்சத்திற்கும் பயன்படும் அற்ப பொருளாக கருதினார்கள். அதேபோல் ரோம நாகரிகத்தில் ஒரு ஆண் தன் மனைவியை கொல்லவும் அனுமதிக்கப்பட்டான். நிர்வாணமும் விபச்சாரமும் மலிந்து கிடந்தது. அதே போன்று எகிப்திய நாகரிகத்தில் எகிப்தியர்கள் பெண்களை சாத்தானாகவே, சாத்தானின் அடையாளமாகவே கருதினார்கள். அரேபிய நாகரிகத்தில் குர்ஆன் இறங்கும் முன் பெண் குழந்தைகள் உயிருடன் புதைக்கப்பட்டார்கள். குர்ஆன் இறங்கிய பின்பே நபி அவர்களின் மூலமாக பெண்களுக்குரிய உரிமைகள் கிடைத்தது. அல்ஹம்துலில்லாஹ். இஸ்லாத்தில் ஆண்களும் பெண்களும் சமமானவர்களே. ஆயினும் சமம் என்றால் எல்லா கூறுகளிலும் அல்ல. சமம் என்பது பார்க்கூறுகளுக்கு உட்பட்டது. மேலும் அது ஆண் பெண் என்ற மனித உடற்கூறுகளுக்கு தக்கவாறு அமைவது. அதன் வேறுபாடுகளாவது ஆண் பெண் மனித உடற்கூறுகளை சார்ந்திருப்பது, மனோ தத்துவங்களை சார்ந்திருப்பது, உடல் அமைப்புகளை சார்ந்திருப்பதாகும். அல்லாஹு தஆலா ஜல்ல ஜலாலுஹு ஆண்களுக்கும் பெண்களுக்கும் வித்தியாசமான பங்களிப்புகளை வழங்கியுள்ளான். பல வேளைகளில் ஒரே மாதிரியாகவும் சில வேளைகளில் உடல் கூறு, இயற்கை கூறு, மனோ தத்துவ நிலையையும் உடல் அமைப்புகளை ஒட்டியும் அவைகள் வேறுபடலாம். இஸ்லாத்தில் பெண்களின் உரிமைகள் என்பதை நாம் 6 வகையாக உற்று நோக்கலாம். ஆன்மீக உரிமை, பொருளாதார உரிமை, சமூக உரிமை, கல்வியுரிமை, சட்ட உரிமை, அரசியல் உரிமை என்பனவாகும். இதில் முதலாவதாக ஆன்மீக உரிமையை பார்ப்போம். இஸ்லாத்தில் ஸ்வர்க்கம் ஆண்களுக்கே உரித்தானது என்ற தவறான கருத்து மேற்கத்தியர்களிடத்தில் நிலவுகிறது. இதனை முறியடிக்க திருக்குர்ஆன் வசனம் சான்றாக உள்ளது. சூரா அன்-நிசா வசனம் 124 அல்லாஹு தஆலா குறிப்பிடுகிறான். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ومن يعمل من الصالحات من ذكر أو أنثى وهو مؤمن فأولئك يدخلون الجنة ولا يظلمون نقيرا. صدق الله العليم. ஆகவே ஆணாயினும் சரி பெண்ணாயினும் சரி, யார் ஈமான் கொண்டு நற்கர்மங்கள் செய்கிறார்களோ அவர்கள் ஸ்வர்க்கத்திற்கு செல்வார்கள். இன்னும் அவர்கள் சிறிதளவும் அநியாயம் செய்யப்பட மாட்டார்கள். இதே செய்தியை அல்லாஹு தஆலா திருக்குர்ஆனில் சூரா அன்-நஹ்ல் வசனம் 97 குறிப்பிடுகிறான். மேற்கண்ட வசனங்களில் நாம் பார்த்தோமேயானால் அவரவர் நம்பிக்கை நன்னடத்தைகளை பொறுத்து அவர்கள் சுவர்க்கத்தை அடைவார்கள் என்பதை வெளிப்படையாகவும் தெளிவாகவும் குறிப்பிடுகிறது. மேலும் சூரா அன்-நிசா வசனம் 1 மனிதர்களே, இறைவனை பயந்து நடந்து கொள்ளுங்கள். அவன் உங்கள் யாவரையும் ஒரே ஆத்மாவிலிருந்து படைத்தான். அதாவது ஆண்களுக்குரிய அதே ஆத்மாவை கொண்டே அவனது துணையான பெண்ணையும் படைத்தான். மேலும் அல்லாஹ் சூரா அல் இஸ்ரா வசனம் 70 வலக்கது கர்ரம்னா பனி ஆதம, நிச்சயமாக நாம் ஆதமுடைய சந்ததியினரே கண்ணியமாக்கியுள்ளோம்.
அல்லாஹ் ஆதமுடைய மக்களை ஆண் பெண் பாகுபாடின்றி கண்ணியப்படுத்துகின்றான். கருப்போ வெள்ளையோ ஏழையோ பணக்காரனோ ஆதமுடைய எல்லா மக்களையும் கண்ணியப்படுத்தியுள்ளான். அவர்கள் எந்த நாட்டில் வாழ்ந்தாலும் சரி. இஸ்லாம் அல்லாத மதங்களில் ஏவாள் மீது மட்டுமே குற்றம் சுமத்துகின்றனர். அவர் தான் தடை செய்யப்பட்ட கனியை உண்ணுமாறு ஆதாமை தூண்டினார்கள். ஆகவே மனித பிண்டங்கள் அனைத்தும் பாவிகளாகவே கருதுகின்றனர். பைபிள் ஆதியாகமம் அதிகாரம் 3. ஏவாளை மட்டுமே குறை கூறி திருக்குர்ஆனில் எவ்வித வசனங்களும் கிடையாது. குற்றத்தை ஆதம் அலைஹிஸ்ஸலாம், அவ்வா அலைஹிஸ்ஸலாம் இருவரின் மேலும் சமமாக சுமத்துகிறது. இதனை சூரா அல் ஆராஃப் வசனம் 19 முதல் 27 வரையில் எம்மால் காண முடியும். மேலும் பைபிளில் ஆதியாகமம் புத்தகம் அதிகாரம் 3 வசனம் 16 எல்லாம் வல்ல இறைவன் கூறுகிறார், அந்த பெண்ணிடம் நீ கர்ப்பவதியாய் இருக்கும்போது உன் வேதனையை பெருக பண்ணுவேன். மேலும் நீ வேதனையோடு பிள்ளை பெறுவாய். உன் ஆசை உன் புருஷனை பற்றி இருக்கும். அவன் உன்னை ஆண்டு கொள்வான். இந்த வசனத்தை நாம் சற்று உற்று நோக்கினால் பைபிளின் அடிப்படையில் பிள்ளை பேறு என்பது ஒரு சாபம், ஒரு தண்டனை. இதே திருக்குர்ஆனில் பிள்ளை பேற்றின் மூலம் பெண்களை உயர்த்துகிறது. இதற்கு சான்றாக சூரா நிசா வசனம் 1 உங்களை சுமந்த தாய்க்கு மரியாதை செலுத்துங்கள் என்று கூறுகிறது. மேலும் சூரா லுக்மான் வசனம் 14 நாம் மனிதனுக்கு பெற்றோர் இருவரையும் அன்பு கொண்டு அரவணைக்க செய்தோம். அவனின் தாய் அவனை பலவீனத்தோடு வேதனையோடும் அவனை பெற்றெடுத்தாள். தாயாகிறவள் பிள்ளையை சுமக்கும் போது வேதனையை ஏற்றுக்கொண்டு அதைவிட பன்மடங்கு வேதனையுடன் உன்னை பெற்றெடுக்கிறாள். ஆகவே அவளை கண்ணியப்படுத்துமாறு கட்டளையிடுகிறது. இது பெண்களை மேம்படுத்துகிறது. குழந்தை பேறு பெண்களை உயர்வடைய செய்கிறது, தாழ்வுபடுத்தவில்லை. ஆண் பெண்களின் ஆன்மீக நிலை பற்றிய சுருக்கமான விளக்கத்தை திருக்குர்ஆன் சூரா அல் அஹ்ஸாப் வசனம் 35 எம்மால் காண முடிகிறது. முஸ்லிமான ஆண்களுக்கும் பெண்களுக்கும், நன்னம்பிக்கையுள்ள ஆண்களுக்கும் பெண்களுக்கும், இறை வழிபாடுள்ள ஆண்களும் பெண்களும், உண்மையை பேசும் ஆண்களும் பெண்களும், பொறுமையுள்ள ஆண்களும் பெண்களும், உள்ளச்சத்துடன் இருக்கும் ஆண்களும் பெண்களும், தர்மம் செய்யும் ஆண்களும் பெண்களும், நோன்பு நோட்கும் ஆண்களும் பெண்களும், தங்கள் வெட்கத்தலங்களை கற்பை பாதுகாத்துக் கொள்ளும் ஆண்களும் பெண்களும், அல்லாஹ்வை அதிகம் அதிகம் துதி செய்யும் ஆண்களும் பெண்களும், இவர்களுக்கு மன்னிப்பையும் மகத்தான கூலியையும் நாம் சித்தப்படுத்தியுள்ளோம்.
இந்த வசனங்களை பார்க்கும்போது இஸ்லாத்தில் ஆன்மீக கடமைகளில் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் சம உரிமை உள்ளது என்பதை எம்மால் விளங்கிக் கொள்ள முடிகிறது. அடுத்து பொருளாதார உரிமை பார்த்தோமேயானால் இஸ்லாம் 1400 ஆண்டுகளுக்கு முன்பே பெண்களுக்கு பொருளாதார உரிமையை வழங்கியது. மேற்கத்தியர்களை விட 1300 ஆண்டுகளுக்கு முன்பே நம் மார்க்கம் இஸ்லாம் வழங்கிவிட்டது. நபி அவர்களுக்கு குர்ஆன் இறங்கிய பின்பு எந்த ஒரு வயது வந்த பெண்ணும் சொத்துக்களை வாங்கவோ விற்கவோ உரிமை உடையவளாகிறாள். நாம் வரலாற்றில் மேற்கத்தியர்கள் சொத்துரிமையை 1870 தான் தன்னுடைய கணவனுடைய அனுமதியின்றி இவ்வுரிமையை பெற்றுக்கொண்டாள். இஸ்லாத்தில் பெண்கள் பொருளாதார விடயத்தில் அதிகம் பாதுகாப்பாக இருக்கிறார்கள். அவள் திருமணத்திற்கு முன்பு அவளுடைய தந்தை, சகோதரன், அதேபோல் திருமணத்திற்கு பின்பு கணவன், மகன் ஆகியவர்களை அவளின் பொருளாதார தேவைகளை நிறைவேற்றுபவர்களாக இருக்கிறார்கள். பொருளாதார தேவை எனும்போது அவளது உணவு, உடை, இருப்பிடம் மற்றும் அவளது தேவைகளை நிறைவு செய்யும் அளவிற்கு போதுமான பணம் என்பனவாகும். அவளின் வாழ்வாதாரத்திற்காக வேலைக்கு போக வேண்டிய அவசியமில்லை. இஸ்லாத்தில் ஒரு ஆணே குடும்பத்திற்காக சம்பாதித்து தர கடமைப்பட்டுள்ளான். மேலும் இஸ்லாம் ஆண்களின் மீதே பொருளாதார சுமையை சுமத்துகிறது. சில வேளை ஆனால் அச்சுமையை சுமக்க முடியாமல் போகும் சந்தர்ப்பத்தில் பெண்களால் வேலைக்கு போக முடியும், அதுவும் சில நிபந்தனைகளுடன். இதுவும் அவள் பாதுகாப்பிற்கே தவிர அவளை நிர்பந்திப்பதற்காக இல்லை. அதாவது அவள் பார்க்கும் வேலை இஸ்லாமிய ஷரீகத்திற்கு உட்பட்டதாக இருப்பது, மேலும் ஹிஜாப் அணிந்து கொண்டு வேலைக்கு செல்வது, மேலும் தடுக்கப்பட்ட வேலைகளிலிருந்து செய்யாமல் இருப்பது. உதாரணமாக உடம்பை கவர்ச்சியாக வெளியே காட்டுதல், மாடலிங், நடனமாடுவது, டான்சிங், நடிப்பது, ஆக்டிங். மேலும் பல தொழில்கள் பெண்கள் இல்லாமல் ஆண்களுக்கும் தடை செய்யப்பட்டுள்ளது. உதாரணமாக மதுபான கடைகளில் வேலை செய்வது, சூதாட்ட கழகங்களில் பணிபுரிவது, கௌரவமற்ற தொழில்களில் ஈடுபடுவது, ஏமாற்றுதல், லஞ்சம் இவை அனைத்தும் ஆண் பெண் இருவருக்குமே தடை செய்யப்பட்டதாகும். இஸ்லாத்தில் பெண்களின் பொருளாதார நிலை பாதுகாக்கப்பட்டது. குடும்ப கஷ்டத்திற்காக அவள் வேலை செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. குடும்பத்தில் ஆண்கள்தான் பொருளாதார சுமையை ஏற்றுக்கொள்ள வேண்டும். எந்த ஒரு நிர்பந்தம் இல்லாமல் அவள் சம்பாதிக்கும் பணத்தில் செலவு செய்ய பெண்களுக்கு உரிமையுண்டு. திருமணத்திலும் பெண்களே வருவாயை பெறக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள். இதனை சூரா அன்-நிசா வசனம் 4 பின்வருமாறு கூறுகின்றது. நீங்கள் பெண்களுக்கு அவர்களுடைய திருமண கொடையை மகிழ்வோடு கொடுத்து விடுங்கள்.
இஸ்லாத்தில் மஹர் மணமகளுக்கு மணமகன் தரும் அன்பளிப்பு. இம்மஹர் கொடுப்பது மணமகளின் கடமையாகும். இதை கொடுக்காமல் திருமணம் முழுமை பெறாது. இந்திய கலாச்சாரத்தில் இதற்கு நேர்மாற்றமாக உள்ளது. பெண்கள்தான் தன்னை மணமுடிக்கும் மணமகனுக்கு வரதட்சணை தர வேண்டும். ஆனால் இஸ்லாத்தில் மணமகனே மணமகளுக்கு மஹர் எனும் திருமண கொடையை வழங்க வேண்டும். நாம் பார்க்கும் திருமணம் வைபோகங்களாக மாறி கேலி கூத்தாக நடக்கின்றது. சீதனம் என்ற பெயரில் மறைமுகமாகவோ நேரடியாகவோ வாய்க்கூச்சமின்றி கேட்கின்றார்கள். சில இடங்களில் நிர்பந்திக்கப்படுகிறார்கள். சீதனம்தான் வாழ்க்கை என்பது போல். இது இஸ்லாத்தில் ஹராமாகும். கணவன் ஏழையாகவோ பணக்காரனாகவோ இருந்தாலும் சரி, மணமுடிக்கும் பெண்ணுக்கு உணவு, உடை, இருப்பிடம், அவளுடைய தேவைகளை நிறைவு செய்தல் இவை அனைத்தும் கணவனுக்கே உரித்தான கடமைகளாகும். இதையே தான் இஸ்லாம் வலியுறுத்துகிறது. ஒருவேளை கணவனை இழந்த பெண்ணானால் அவளுடைய இத்தா காலத்திலும் ஜீவனாம்சம் பெறுகிறாள். அவள் கர்ப்பவதியாக இருந்தால் குழந்தை பெறும் வரை அந்த தொகையை பெறும் தகுதியுடையவளாக இருக்கிறாள். அது மட்டுமல்ல, பெண்களுக்கு இஸ்லாத்தில் வாரிசுரிமையும் உண்டு. பல மதங்களில் இவ்வாறான உரிமை இல்லை. பெண்களுக்கு வாரிசுரிமை பற்றி அல் குர்ஆனில் பல இடங்களில் குறிப்பிடுகிறது. சூரா அல் பக்கரா வசனம் 180 மற்றும் 240, சூரா அன்-நிசா வசனம் 7 முதல் 9 வரை, மேலும் வசனம் 19 மற்றும் 33, சூரா அல் மாயிதா வசனம் 106 முதல் 108 வரை. ஆயினும் விசேட பங்குகள் பற்றிய தெளிவாக சூரா அன்-நிசா வசனம் 11, 12 வல்லநாயன் அல்லாஹு தஆலா குறிப்பிடுகிறான். ஆகவே இஸ்லாத்தில் பெண்களின் பொருளாதார உரிமை பாதுகாப்பானதாகவே உள்ளது. அடுத்து சமூக உரிமை. இதனை 4 உபப்பிரிவுகளாக உற்று நோக்குவோம். இஸ்லாத்தில் மகளின் உரிமை, மனைவியின் உரிமை, தாயின் உரிமை, சகோதரியின் உரிமை என 4 உபப்பிரிவுகளாக நாம் உற்று நோக்குவோம். நாம் மகளின் உரிமையை எடுத்துக்கொண்டால் அல் குர்ஆன் பெண் சிசுக்களை கொலை செய்வதை தடுத்துள்ளது. இந்தியாவில் உள்ள மருத்துவ அறிக்கையின்படி கருவில் பெண் சிசு என்று தெரிந்ததும் 3000 கருச்சிதைவுகள் செய்யப்படுகின்றன. ஒரு வருடத்திற்கு சுமார் 10 லட்சத்திற்கும் மேற்பட்ட கருச்சிதைவுகள் நடைபெறுகின்றன. இதனால் பெண் பிள்ளைகளின் எண்ணிக்கையும் குறைவடைந்து கொண்டே செல்கிறது. இதனை இஸ்லாம் நமக்கு கூறவில்லை. இது பெண்களை கீழ்நிலைக்கு தள்ளுகிறது. பெண் குழந்தை பிறந்தவுடன் கவலை கொள்ளலாமா என்ற சிந்தனையை கூட அல் குர்ஆனில் அல்லாஹ் கண்டிக்கிறான். இதற்கு சூரா அன்-நஹ்ல் வசனம் 5, 58 மற்றும் 59 அல்லாஹ் பின்வருமாறு குறிப்பிடுகிறான்.
அவர்களில் ஒருவருக்கு பெண் குழந்தை பிறந்து விட்டது என்று நன்மாராயம் கூறப்பட்டால் அவன் முகம் கருத்து விடுகிறது. அவன் கோபமடைகிறான். பின்பு அவன் யோசிக்கிறான், அதை இழிவோடு வைத்துக் கொள்வதா, அதை உயிரோடு மண்ணில் புதைத்து விடுவதா என்று புலம்புகிறான் என்பதையே அல்லாஹ் வன்மையாக அல் குர்ஆனில் கண்டிக்கிறான். அடுத்து மனைவியினுடைய உரிமையை பார்ப்போம். இஸ்லாம் அல்லாத பல மதங்களில் பெண்கள் சாத்தானின் கருவியாகவே கருதினர். ஆனால் குர்ஆனில் பெண்களை முஹ்சினா என்று அழைக்கிறது. இது தீமைக்கு எதிரான கோட்டை என்று பொருள்படுகிறது. அதாவது ஒரு இரையச்சமுள்ள பெண்ணாகிறவள் அல்லாஹுவை அனுதினமும் வழிபடுவது மாத்திரமல்லாது தன் கணவனையும் நல்வழியில் இட்டுச் செல்வாள். அவள் தன் கணவனை சிராத்துல் முஸ்தகீம் பாலத்தில் வைத்துக் கொள்வாள். எனவே அவள் தீமையை விட்டும் தடுக்கும் ஒரு கோட்டையாகவே மாறுகிறாள். எனவேதான் குர்ஆன் பெண்ணுக்கு முஹ்சினா என்று அழகிய பெயரை சூட்டுகிறது. தான் விரும்பாத ஒருவனை மணமுடிக்கும்படி பெற்றோர்கள் தங்கள் மகள்களை வற்புறுத்த முடியாது. அவளின் சம்மதத்தின் பிறகே கல்யாண பேச்சுவார்த்தைகளை தொடர வேண்டும். சூரா பகரா வசனம் 228 கணவனுக்கு பெண்களிடம் இருக்கும் உரிமை போன்று முறைப்படி அவர்கள் மீது பெண்களுக்கும் உரிமை உண்டு. ஆயினும் ஆண்களுக்கு ஒரு படி உயர்வுண்டு என்று கூறுகிறது. இந்த வசனத்தின்படி ஆண்களும் பெண்களும் சமமானவர்களே, ஆயினும் தலைமைத்துவத்தை தவிர. பல முஸ்லிம்கள் இந்த கடைசி வசனத்தை கருத்தில் கொண்டு, அதாவது அர்-ரிஜாலு கவ்வாமூன அலன் நிசா, ஆண்களே உயர்வானவர்கள் என்று கருதுகிறார்கள். இதில் அல்லாஹ் ஆண்களை பெண்களுக்கு கவ்வாமாக படைத்துள்ளான். அதாவது பெண்களின் பொறுப்புகளை, தேவைகளை முன்னின்று செய்வதை இது குறிக்கிறது. இதில் ஆண்களை கூடுதல் பொறுப்புள்ளவர்களாக இருப்பதே தவிர ஆதிக்கம் செலுத்துவதற்காக அல்ல. இஸ்லாத்தில் பெண்களை ஹவுஸ் ஒய்ஃப் என்று கூறுவதை நாங்கள் விரும்புவதில்லை. இவ்வார்த்தையை நாம் ஆராய்ந்தால் அவள் வீட்டை திருமணம் செய்து கொண்டவள் ஆகிறாள். இஸ்லாத்தில் பெண்களை நாங்கள் ஹோம் மேக்கர்ஸ் என்று அழைக்கிறோம். ஏனென்றால் ஹோம் மேக்கர் என்பது குடும்பத்தை உருவாக்குபவர், கட்டமைப்பவர். அடுத்து நாம் தாயின் உரிமைகளை பார்த்தோமேயானால் குர்ஆனில் பல இடங்களில் தாயிற்கே முதலுரிமை கொடுத்துள்ளது. அவ்விருவரில் ஒருவரோ அல்லது இருவரோ முதுமை அடைந்து விட்டால் எந்த ஒரு இழிவான வார்த்தை கொண்டு சொல்ல வேண்டாம். சீ என்ற வார்த்தையை கூற வேண்டாம். அவ்விருவரிடத்தில் கண்ணியமான கனிவான வார்த்தைகளையே பேசுங்கள். இன்னும் இரக்கம் கொண்டு பணிவாக நடவுங்கள். அவர்களின் மீது கருணை காட்டும்படி அல்லாஹ்விடம் வேண்டிக் கொள்ளுங்கள். சிறு வயதில் உங்களை பராமரித்ததற்காக அவர்கள் மீது அருள் புரியும்படி கூறுங்கள்.
இதேபோல் அல் குர்ஆனிலும் ஹதீஸிலும் தாயை பற்றி பல இடங்களில் குறிப்பிடப்பட்டுள்ளது. உங்கள் அன்பிலும் பாசத்திலும் 75% தாய்க்கே உரியது. மீதமுள்ள 25% தான் தந்தை இடம்பெறுகிறார். இதுவே இஸ்லாத்தின் போதனையாகும். அடுத்து சகோதரியின் உரிமை பற்றி பார்த்தோமேயானால் சூரா அத்-தௌபா வசனம் 71 நன்னம்பிக்கை கொண்ட ஆண்களும் பெண்களும் ஒருவருக்கொருவர் உற்ற துணையாக இருக்கிறார்கள். அதேபோல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெண்களை ஷஹாத் என்று கூறினார்கள். ஷஹாத் என்ற அரபு சொல்லுக்கு சகோதரி அல்லது பாதி என்ற பொருள் உண்டு. ஆகவே பெண்களை இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சகோதரி என்று குறிப்பிட்டார்கள். அதன் மூலம் இஸ்லாம் பெண்களை உயர்நிலைக்கு கொண்டு செல்கிறது. இதோடு சமூக உரிமை நிறைவு பெறுகிறது. அடுத்ததாக இஸ்லாத்தில் பெண்களின் கல்வி உரிமை பற்றி பார்ப்போம். எமக்கு நேர்வழி காட்டப்பட்ட வந்த அல் குர்ஆனில் கூட கூறப்பட்ட முதல் வழிகாட்டுதல் தொழுகையோ சதக்கா கொடுங்கள் என்றோ நோன்பு வையுங்கள் என்றோ அல்ல. குர்ஆனின் முதல் வழிகாட்டுதல் இக்ரா, ஓதுவீராக, வாசிப்பீராக என்பதாகும். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுனன் இப்னு மாஜா பாகம் 1 ஹதீஸ் எண் 224 துலபுல் இல்மி ஃபரீலத்துன் அலா குல்லி முஸ்லிமின், ஒவ்வொரு ஆண் பெண் முஸ்லிமுக்கும் கல்வி கற்பது கட்டாய கடமையாகும். இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெற்றோரை பார்த்து விசேடமாக உங்கள் குழந்தைகளுக்கு கல்வி அறிவை புகட்டுங்கள், குறிப்பாக பெண் பிள்ளைகளுக்கு என்று கூறினார்கள்.
ஒரு கணவனின் கடமை தன் மனைவிக்கு மார்க்க கல்வியை கற்றுத்தருவது. கற்றுத்தரவில்லையாயின் அவள் நீதிபதியிடம் முறைப்பாட்டு செய்து அந்த உரிமையை அவள் பெறலாம். இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெண்கள் கல்வியறிவை பெற்றுக்கொள்ள விசேடமாக ஒரு நேரத்தை ஒதுக்கினார்கள். தங்கள் தோழர்களையும் ஏவினார்கள். இஸ்லாமிய வரலாற்று பக்கங்களை புரட்டினால் 1400 ஆண்டுகளுக்கு முன், அதாவது ஐயாமுல் ஜாஹிலியா காலத்தில் பல பெண்கள் அறிஞர்களாக இருப்பதை உதாரணமாக பார்க்கலாம். அதில் சிறந்த உதாரணமாக அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவரின் புகழ்பெற்ற மாணவியான அரபா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூறுகிறார்கள்,
எனக்கு தெரிந்தவரை ஆயிஷாவை போன்று ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை போன்று குர்ஆனை படிப்பதிலும் கடமைகளில் பேணுவதிலும் அனுமதிக்கப்பட்டது தடுக்கப்பட்டது என்பவற்றிலும் இலக்கியத்திலும் கவிதையிலும் அரபு மொழி வரலாற்றிலும் மரபு வழி ஆய்விலும் சிறந்தவரை இதுவரை நான் பார்த்ததில்லை.
மேலும் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கணித துறையிலும் வல்லவராக இருந்தார்கள். நபி அவர்களின் மறைவுக்கு பின் மீராஸ் வாரிசுரிமை சம்பந்தமாகவும் பல நபித்தோழர்கள் கற்றறிந்து செல்வார்கள். அவர்கள் பல கல்வியாளர்களுக்கு கற்றுக் கொடுத்துள்ளார்கள் என்று வரலாறு கூறுகிறது. அவர்கள் கல்வியாளர்களுக்கெல்லாம் கல்வியாளராக திகழ்ந்தார்கள். அவர்களின் வாயிலாக மட்டும் 2210 ஹதீஸ்கள் அறிவிக்கப்பட்டன. அதேபோல் உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களையும் சஃபியா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களையும் ஃபாத்திமா பின் கைஸ் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அனைவரும் கல்வி அறிவை சுமந்த முத்துக்களாக திகழ்ந்தார்கள். அதேபோல் இன்னும் பல சஹாபி பெண்மணிகளும் இருக்கின்றனர். படிப்பறிவே இல்லாத காலகட்டத்திலும் கூட இத்தனை கல்வியாளர்கள் என்றால் அது நாம் யோசிக்க வேண்டிய ஒன்றாகும். அடுத்தது, இஸ்லாத்தில் பெண்களின் சட்ட உரிமையை அலசினால் இஸ்லாத்தில் சட்டபூர்வமாக ஆண்களும் பெண்களும் சமம்தான். குற்றத்துக்குரிய தண்டனையில் இருசாராரும் ஒரே தண்டனையை பெறுவார்கள். உதாரணமாக, ஒரு ஆண் ஒரு பெண்ணை கொன்றால் அவனுக்கு மரண தண்டனை போலவே ஒரு பெண் ஒரு ஆணை கொன்றாலும் மரண தண்டனை தான். குர்ஆனின் கூற்றுப்படி சூரா பகரா வசனம் 178, 179இல், மேலும் உடலில் ஏதாவது உறுப்புகள் சேதமாக்கப்பட்டால் அதற்கு பழிக்கு பழி வாங்க வேண்டும். அது ஆணாயினும் சரி பெண்ணாயினும் சரி, தண்டனை ஒன்றுதான். அதே நேரத்தில் ஒருவர் யாரையாவது கொலை செய்தால் அந்த குடும்பத்தை சேர்ந்தவர் நஷ்ட ஈட்டை பெற்றுக்கொண்டு மன்னித்து விடலாம். இதில் மன்னிப்பவர் ஆணாகவும் இருக்கலாம், பெண்ணாகவும் இருக்கலாம். அவர்களுக்கு மன்னிப்பதற்கு சம உரிமை உண்டு. எனவே இஸ்லாமிய குற்றவியலில் ஆணாயினும் பெண்ணாயினும் ஒரே குற்றத்திற்கு அதே சமமான தண்டனையை தான் இருக்கும். இதனை அல்லாஹு தஆலா சூரா அல் மாயிதா வசனம் 38இல் திருடனோ திருடியோ அவர்கள் சம்பாதித்த பாவத்திற்கு அல்லாஹ்விடமிருந்து உள்ள தண்டனையாக அவர்களின் கரங்களை தரித்து விடுங்கள் என்று குறிப்பிடுகிறான். அதேபோல் சூரா அன்னூர் வசனம் 2இல் விபச்சாரனோ விபச்சாரியோ இவ்விருவரில் ஒவ்வொருவரையும் 100 கசையடி கொண்டு அடியுங்கள். இஸ்லாத்தில் சட்டவாக்கத்தில் ஆண்களும் பெண்களும் சமமே. பெண்களுக்கு சாட்சி சொல்லும் உரிமையும் கூட உள்ளது. பல மதங்களில் பெண்கள் சாட்சி சொல்ல அனுமதிக்கப்படுவதில்லை. யூத மதத்திலும் சில ஆண்டுகளுக்கு முன்பு வரை இந்நிலையிலேயே இருந்தது. 1950ஆம் ஆண்டில்தான் பெண்களுக்கு சாட்சி சொல்லும் உரிமை தரப்பட வேண்டுமா அல்லது இல்லையா என்ற பேச்சுவார்த்தை நடந்தது. ஆனால் 1400 ஆண்டுகளுக்கு முன்பே இவ்வுரிமையை நம் இஸ்லாமிய மார்க்கம் வழங்கிவிட்டது. அதோடு குர்ஆன் பெண்களை பாதுகாக்கிறது. மேற்கத்திய உலகில் ஒரு பெண் ஆணை திருமணம் முடித்தால் கணவனின் பெயரை தன் பெயரோடு சேர்த்து கொள்வது கட்டாயம். ஆனால் இஸ்லாத்தில் விரும்பினால் சேர்க்கலாம் அல்லது விரும்பாவிட்டால் இயற்பெயரை வைத்துக்கொள்ள உரிமையுடையவளாகிறாள்.
அடுத்து இஸ்லாத்தின் பெண்களின் அரசியல் உரிமையை பார்த்தால் சட்டம் இயற்றுவதிலும் பெண்கள் பங்களிப்பு செய்ய முடியும். இதனை குர்ஆனில் சூரா அத்-தௌபா வசனம் 71 நன்னம்பிக்கை கொண்ட ஆண்களும் பெண்களும் ஒருவருக்கொருவர் உற்ற துணையாக இருக்கின்றனர். அது சமூகத்தில் மட்டுமல்ல, அரசியலிலும் தான். எனவே இவ்வளவு நேர விரிவுரையில் இஸ்லாம் பெண்களின் உரிமைகளை ஒடுக்கப்படுத்த வந்த மார்க்கம் அல்ல, மாறாக நம் இஸ்லாம் மார்க்கமாகிறது பெண்களை சிப்பிக்குள் இருக்கும் முத்து போல் பெண்களாகிய நம்மை பாதுகாக்க வந்த மார்க்கமாகும் என்பதை ஆணித்தரமாக கூறி எனது உரைக்கு முற்றுப்புள்ளி வைக்கிறேன். வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.